ஒரு ஈடு கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு கொழுக்கட்டை பிடிச்சாச்சு, வேக வச்சுக்கலாம். எடுத்து அடுக்கு, எடுத்து அடுக்கு மாமான்னு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு வந்து பிடி கொழுக்கட்டை, கொண்டக்கடலை சுண்டல், மாம்பழம், மைசூர் பாக்கு இதெல்லாம் கொடுக்க போறேன். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக அன்னதானம் பண்றாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்கா பாத்தீங்கன்னா தொடர்ந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கு, ராணி அக்கா குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அன்னதானம் கொடுக்குற ராணி தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாம்பழமும் கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஒரு சேவை செய்கிறாங்க, பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்காக பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு சமையல் சமைச்சு கொண்டு கொடுத்துட்டோம். அதை பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடும் ராயண்ணன் குடும்பமும் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் காலையில் கொடுத்துருந்தாங்க. இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் கொடுக்குறாங்க. அன்றைக்கி அன்னதானம் கொடுக்க போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு அன்னதானம் கொடுக்குற லண்டனை சேர்ந்த ராணி அக்கா குடும்பத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க, நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். நான் சுண்டலை ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணுங்க. நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன், நல்லா கலந்துட்டு வேக வச்சுக்கலாம்.
அடுப்புல வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து பாசி பருப்பை வறுக்க போறேன்.
பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
விநாயகர் சதுர்த்திக்கு கொண்டு சீக்கிரம் கொடுக்கணும். நல்லா வேகமாக பாருங்க.
ஏன்னா திருப்பூர் சைடு, கோயம்புத்தூர் சைடு இதெல்லாம் பயங்கரமாக இருக்குண்ணா.
ஒரு சில ஏரியாவில் நல்லா இருக்கும், ஒரு சில ஏரியாவில் யாரும் சாமி கும்பிட்றது இல்லை அதிகம்.
இல்ல, பச்சை தண்ணி, இது பச்சை தண்ணி.
மாவு பசஞ்சிக்கிட்டு இருக்கோம். பசஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
மாம்பழம் வாசம் பண்ண இருக்கு.
மாம்பழம் வாசம்னா என்ன, மல்கோவா மாம்பழம் மாதிரி இது இல்லை.
மாம்பழம் சீசனா அது? மாம்பழம் சீசனா சீசன் இல்லையா?
சீசன் இல்லை தம்பி, இது
சீசன் முடிஞ்சிட்டு
ஆ
சீசன் கிடைக்காததுனால தான் எல்லாம் 3 மடங்கு ஏறி இருக்கு இன்னைக்கு ரேட்டு மாம்பழம்.
ஆமாம் ஆமாம். இதை நம்ம ஆர்டர் கொடுத்தா வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இது ஆர்டர் கொடுத்து வாங்கலைன்னா இதுவும் கிடைக்க போகிறதில்ல. இது மாம்பழம் சீசன் கிடையாது.
ஆமாம்
இப்போ மாங்காயே கிடையாதுல்ல எங்கேயுமே.
ஆமாம் ஆமாம்.
கொழுக்கட்டை மாவெல்லாம் பெஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். விநாயகர் கொழுக்கட்டை ஒன்று செய்ய காலா
ஒரு ஈடு கொழுக்கட்டை வேகிறதுக்கு கொழுக்கட்டை பிடிச்சாச்சு, வேக வச்சுக்கலாம். எடுத்து அடுக்கு எடுத்து அடுக்கு மாமான்னு
அடுத்த ஒன்று ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிட்டே இருக்கு.
இந்த ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
சீக்கிரம் சீக்கிரம். விநாயகர் கிளம்பிட்டு இருக்காரு ஊருக்கு போகிறதுக்கு.
ஒரு ஈடு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
என்ன கொடுக்கலாம் முடிச்சாச்சுல்ல?
பிடிச்சாச்சு எல்லாமே.
இப்போ வந்து கொழுக்கட்டை வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து சுண்டல் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வதங்கிடுச்சு, அது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஒரு ஈடு வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம், நல்லா வெந்துருச்சு கொழுக்கட்டை. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த ஈடை வேக வச்சிடலாம்.
ஒரு ஈடு வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாவது ஈடு வேக வச்சுக்கலாம். வந்துக்கிட்டு இருக்கு, வர்ண பகவான் மேலே இருந்து வந்துக்கிட்டு இருக்காரு. விநாயகர் சக்தி வாய்ந்த தெய்வம் தம்பி.
வருண பகவான் வந்துட்டாரா?
குடிச்சுக்கிறோம் இங்கே.
ஏன்னா ஒரு பக்கம் தெளிச்சிருக்கு, ஒரு பக்கம் தெளிக்கல.
ஆ
குடிச்சுக்கிட்டியா?
இலை மழை ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு.
கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி மழை வந்துடும்ண்ணா?
அது சொல்லியிருந்தாங்க 27ஆம் தேதி நியூஸ்லேயே சொல்லியிருந்தாப்புல வந்துருது வந்துக்கிட்டு.
இல்லை, எப்போ பார்த்தாலும் அந்த டைமுக்கு மழை வருதுல்ல.
தாளிப்பு வந்து சுண்டல் கூட சேர்த்துக்கலாம். சுண்டல் கூட தாளிப்பு சேர்த்தாச்சு, அது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிட்டு தம்பி.
இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூளுக்கு அவ்வளோ பவர் தம்பி, என்னமா இருக்குது வாசம். மழையும் வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது வீடு கொழுக்கட்டையும் வந்து போச்சு. இப்போ இறக்கிடலாம் தம்பி.
பட்டை கலப்புதானே.
வா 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 கலா. சுட சுட மழை நேரத்துக்கு ஆவி பறக்க இருக்கு பாரு கொழுக்கட்டை. வந்து ஆ பண்ணுங்கோ. எடுத்துக்கலாம்ப்பா. ஒரு கலை கொட்டி விடட்டுமா மெதுவாயா?
பொறுமை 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 பொறுமை.
மெதுவாக கொட்டி விட்றேன்.
மழைக்கும் அதுக்கும் எப்படி இருக்கு ஆவி?
சுட சுட இருக்காப்பா, நல்லா ஆவி பறக்க. முகத்தில் நல்லா ஆவி அடிக்குதா?
மழைக்கு ஏற்ற சுட சுட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
கொழுக்கட்டை வந்துட்டுல.
எல்லாம் வெந்துருச்சுங்க.
ஏங்கத்தா
சுட சுட கொள்ளுக்கட்டை ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆயிடுச்சு.
கொள்ளுக்கட்டை
ஆ, எப்படிண்ணா மழை?
இது அருமையான மழை தம்பி. விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நாளைக்கு பிறகு பாருங்க, தண்ணி எப்படி ஊற்றிக்கிட்டு இருக்குன்னு.
ஆ ஆ
எப்படி
சூப்பர்.
அது ரகலை கட்டுதா? முளைச்சி போய் வருஷம் முளைச்சி இந்த மழை.
ஆ, என்ன சொல்கிற?
அம்மா ஊரில் அந்த விடா போகிறது இல்லை போது
ஆ, புரியல.
இந்த மழை விடாதே, அவ்வளோ சீக்கிரம் முளைச்சிரும்.
ஆ.
உப்புன்னு முளைச்சி போயிடும் மூடுனதெல்லாம்.
விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குண்டு குண்டு மாம்பழம் ரெடியா இருக்கு.
விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை தான். விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செஞ்சுருக்குறோம்.
அனைவருக்கும் பிடிச்ச மைசூர் பாக்கு ரெடியா இருக்கு. விநாயகருக்கு ஏற்ற சுண்டலும் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா, கொண்டு கொடுத்து வந்துருவான். மக்கள் எல்லாம் கொண்டாட வந்துடுறேன். எல்லாம் வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டு கொண்டு வந்துடலாம். மழையும் கொஞ்சம் விட்டாப்புல இருக்குது, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்ப எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனே சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
ராணி குடும்பத்துக்கு வணக்கம். நல்ல விதமாக இருக்கணும் அந்த குடும்பமே. ராணி குடும்பம் நல்லா இருக்கணும். ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, மழை மழை வாங்குங்க.
விநாயகருக்கு மிக உங்க நன்றி. சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமோகமாக இருக்கும்.
ஹாப்பி பர்த்டே விநாயகர்.
இந்த பக்கம் வாங்கலப்பா, இந்த பக்கம் வாங்கல, அப்படியே வாங்கல. அதுல எது பிளேட்டு கிடக்கான்னு பாருங்க.
சாப்பாடு கொடுத்த ராணி அக்கா ரொம்ப நன்றி.
அக்கா, பிளேட்லாம் தீந்துட்டு தட்டு எடுத்துருவாங்க போய்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி மறக்காம செய்யுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.